வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி எஃப்எம். இது பரிட்சைக்கு நேரமாச்சு. இன்னைக்கு பரிட்சைக்கு நேரமாச்சு பகுதியில ஆரூர் மண்ணின் மிகச்சிறந்த கணித ஆசிரியர்களில் ஒருவர், ஆண்டுதோறும் நூறு சதவீத தேர்ச்சிக்கு உறுதியளிக்கும் ஒரு பயிற்றுனர், வருடந்தோறும் நூற்றுக்கு நூறு எடுக்கும் மாணவர்களின் எண்ணிக்கையை உயர்த்தும் ஒரு செயற்பாட்டாளர், மாணவர்களின் அன்பை ஏகமாக சம்பாதித்து வைத்திருக்கும் ஆசிரியர் எம் ஆர் எஸ் என்கின்ற திருமதி எம் ஆர் சுகந்தி அவர்கள் தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நமக்கு மாணவர்களுக்கு டிப்ஸ் சொல்ல போறாங்க. வாங்க மாணவர்களே, கேட்டு பயன்பெறலாம்.
பட்டாம்பூச்சி எஃப்எம் நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் எம்ஆர்எஸ். இது உங்களுக்கு மிகவும் பிடித்த பரீட்சைக்கு நேரமாச்சு நிகழ்ச்சி. இது மாணவர்களுக்கான நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில ஒரு பாடப்பொருளை எப்படி எளிதில் மனப்பாடம் செய்யறது அப்படிங்கறத பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நான் உங்களுக்கு சில குறிப்புகள் தரப்போறேன். மாணவர்களே ரெடியா? நான் கொடுக்க போற குறிப்புகளை நீங்க நோட்டு புத்தகம் வச்சு எடுத்து எழுதிக்கணும்னு அவசியமே இல்லை. இந்த குறிப்புகளை நல்லா கவனிச்சுக்கிட்டீங்கனாலே போதும், உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த விஷயங்கள் மறக்கவே மறக்காது. இன்னைக்கு குறிப்பு பகுதி கேட்க ரெடியா இருக்கீங்களா மாணவர்களே? இந்த குறிப்பு பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இன்றைய தினம் பத்தாம் வகுப்பு பொது தேர்வு எழுத இருக்கும் மாணவர்களுக்கு பட்டாம்பூச்சி எஃப்எம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓரசை சீருக்கான வாய்ப்பாடை எப்படி நம்ம ஈஸியா மனப்பாடம் பண்றது அப்படிங்கிறது தான். இப்போ நாம ஒரு திருக்குறள் எடுத்துக்கிட்டு அதுக்கு அலகிட்டு வாய்ப்பாடு கொடுக்க போறோம், சரியா? இப்ப திருக்குறள்ல மொத்தமா ஏழு சீர் இருக்கும் இல்லையா? மேல நாலு, கீழே மூணு, ஏழு சீர் இருக்கும். இந்த ஏழு சீர்லையும் முதல் ஆறு சீர் எப்படி இருக்கும்? ஈரசையாவோ இல்லாட்டி மூவசையாவோ இருக்கும். ஏழாவது சீர் எப்படி இருக்கும்? ஓரசை தான் இருக்கும். இந்த ஈரசை மூவசை சீருக்கான வாய்ப்பாடை நீங்க மனப்பாடம் பண்ணியிருப்பீங்க. ஈரசை சீருக்கு என்ன வாய்ப்பாடு பார்க்கலாமா? நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம். இந்த வாய்ப்பாடை நீங்க எல்லாம் மனப்பாடம் பண்ணியிருக்கீங்க தானே? இதே மாதிரி மூவசை சீர் இருக்கு. தேமா, புளிமா, கருவிலம், கூவிலம். இதுக்கு பக்கத்துல நேர் வந்துச்சுன்னா தேமாங்காய், புளிமாங்காய், கருவிலங்காய், கூவிலங்காய் அப்படின்னு மாறிடும். அந்த வாய்ப்பாடை பார்க்கலாமா? நேர் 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 தேமாங்காய், நிறை நேர் நேர் புளிமாங்காய், நிறை நிறை நேர் கருவிலங்காய், நேர் நிறை நேர் கூவிலங்காய். இந்த மூவசை சீர் இன்னும் முடியல. தேமா, புளிமா, கருவிலம், கூவிலம் பக்கத்துல நிறை வந்துச்சுன்னா அந்த வாய்ப்பாடு எப்படி மாறிடும்? தேமாங்கனி, புளிமாங்கனி, கருவிலங்கனி, கூவிலங்கனி அப்படின்னு மாறிடும். அந்த வாய்ப்பாடை பார்க்கலாமா? நேர் நேர் நிறை தேமாங்கனி, நிறை நேர் நிறை புளிமாங்கனி, நிறை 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 கருவிலங்கனி, நேர் நிறை நிறை கூவிலங்கனி. இந்த ஈரசை வாய்ப்பாடும் மூவசை வாய்ப்பாடும் நீங்க மனப்பாடமா வச்சிருப்பீங்க, அப்படித்தானே மாணவர்களே? நமக்கு எங்க பிரச்சனை வரும் அப்படின்னா ஓரசை சீர், அதுக்கான வாய்ப்பாடு நாள் மலர் காசு பிறப்பு, இதுதான் நமக்கு ரொம்ப குழப்பமா இருக்கும். அதை எப்படி ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதா இன்னைக்கு நம்ம பார்க்க போற குறிப்பு. இப்ப பாருங்க, நேரு பிறந்த நாளில் நிறைய மலர்கள் பூத்து குலுங்கின. புரியுதா பாருங்க, நேரு பிறந்த நாள். அப்போ நேர், அந்த ஓரசை நேர் அப்படின்னு வந்துச்சுன்னா அதோட வாய்ப்பாடு நாள். நிறை அப்படின்னு வந்துச்சுன்னா அதோட வாய்ப்பாடு மலர். இதை எப்படி நம்ம ஈஸியாக ஞாபகத்தில் வச்சிரோம்? நேரு பிறந்த நாளில் நிறைய மலர்கள் பூத்து குலுங்கின. புரிஞ்சுதா? இப்போ அடுத்த சென்டென்ஸை கவனிங்க. நெருப்புல காசு பணம் விழுந்து நிறைய புகை பிறந்தது. இது என்னன்னு பார்க்கலாமா? நெருப்புல காசு பணம் விழுந்து, நெருப்பு அப்படின்னு சொல்றது நேர்பு, நேர்புவோட வாய்ப்பாடு காசு. ஏழாவதா இருக்கிற ஒரு சீர் நேர்புவா இருந்துச்சுன்னா அதோட வாய்ப்பாடு காசு. அடுத்து நெருப்புல காசு பணம் விழுந்து நிறைய புகை பிறந்தது. அடுத்து நிறைய புகைனா நிறைபு பிறந்தது. அப்போ நிறைபுவோட வாய்ப்பாடு பிறப்பு. அவ்வளவுதான் மாணவர்களே. நாள் மலர் காசு பிறப்பு, இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு சென்டென்ஸ் தான். ஒன்று, நேரு பிறந்த நாளில் நிறைய மலர்கள் பூத்து குலுங்கின. ரெண்டாவது, நெருப்புல காசு பணம் விழுந்து நிறைய புகை பிறந்தது. இன்னைக்கு இந்த குறிப்பு எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். மறுபடியும் இன்னொரு நல்ல குறிப்போட உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். நன்றி.
All the best.
நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டது பரிட்சைக்கு நேரமாச்சு. இன்றைய பரிட்சைக்கு நேரமாச்சு பகுதியில் மாணவர்களுக்கான ஆலோசனைகளை வழங்கியவர், மாணவர்களுக்கான சிறப்பு அறிவுரைகளை வழங்கியவர் திருவாரூர் சாய்ராம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியின் கணித ஆசிரியர் திருமதி எம் ஆர் சுகந்தி அவர்கள். இது ஒரு பட்டாம்பூச்சி எஃப்எம் தயாரிப்பு.
போடுறா போடுறா. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல கலக்கலா ஒரு புத்தக அறிமுகம். வாங்க வாங்க வந்துட்டே இருங்க. போடுறா போடுறா.
என்னங்கண்ணா ஆள் வாரது கூட தெரியாம அவ்வளவு மும்பரமா படிச்சுட்டு இருக்கீங்களே, இது என்ன புக்குங்கண்ணா அது?
அம்னே, நம்ம கவிஞர் பார்வதி பாலசுப்ரமணியம் அவங்க எழுதின கூவாய் கருங்குயிலன்னு நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு புக்கு வந்திருக்கு சாமியோ.
அப்படிங்களா? அது எதை பத்தின புக்குங்கண்ணா?
கவிதை புக்கு தான்.
இது எப்படி இருக்குதுங்க?
இப்பதான் படிச்சுட்டு இருக்கிற, படிச்சு போட்டு சொல்றேன் கேளு.
சரி சரிங்க. இது எங்க வாங்கியாந்தீங்க, எப்படி வாங்கியாந்தீங்க?
ஆமா, நீ கொட்டுற முறையில தேடி புடிச்சு வாங்குறது ஒரு பக்கம் இருக்கட்டு, அவங்க நம்பர் சொல்றேன் குறிச்சுக்கோ.
சரி சொல்லுங்க.
ஆஹ் தொண்ணூறு நாப்பத்தி ஏழு அறுபத்தஞ்சு அறுபத்தி எட்டு எண்பத்தாறு சாமியோ.
இது எப்ப பாரு ஒரே ஓட்டம் தான் உங்களுக்கு. இருங்க நான் சொல்றேன் சரியான்னு சொல்லுங்க. Nine zero four seven six five six eight eight six. சரிதானுங்க?
அதேதான் அதேதான் அதேதான்.
நாமளும் வாங்கி போடலாம், இவங்களையும் வாங்க சொல்லிடலாம்.
ஆமாங்கோ, கேக்குறவங்க பூரா வாங்கி போடுங்க. வாங்கி போட்டு அவங்க கிட்ட படிச்சு போட்டு ரெண்டு வார்த்தை வாழ்த்து பேசி போடுங்க, அவ்வளவுதான்.
போடுறா போடுறா.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி எஃப்எம். இது உங்களை பரவசமாக்கும் எஃப்எம். கேட்டால் சலிக்காது, கேட்க கேட்க திகட்டாது.